வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 18. மிடியில்லார் நயன் விளைவில் மாற்றுவான் முடியில்லார் கனி பொறை பொறாமோ என்று அடியில்லாருயிர் அமைந்த நீர்த்தொழ கடியில்லார் மரம் வளைதல் காணுமே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்திலே யூதேய நாட்டினுடைய வளத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். யூதேய மக்களை பற்றி பார்த்தோம். இப்பொழுது கனி தரக்கூடிய மரங்கள் எப்படி இருந்தன என்பதை பற்றிய பாடல்தான் இந்த பாடல். மிடியில் ஆர் நயன் வளைவில் மாற்றுவான், முடியில் ஆர் கனி பொறை பொறா முயன்று, அடியில் ஆர் உயிர் அமைந்த நீர் தொழா, கடியில் ஆர் மரம் வளைதல் காணுமே. கடைசி இரண்டடி, அடியில் ஆறுயிர் அமைந்த நீர் தொழா. அதாவது வறட்சி காலத்திலே நிலத்துக்குள் இருக்கக்கூடிய மரத்தின் வேர்கள் ஆங்காங்கு தேடிச் சென்று நீரை இழுத்து கொண்டு வந்து தன் உயிரை வளர்த்து கொள்கிறது. இப்பொழுது மரங்கள் கனி தரக்கூடிய காலம். கனி எவ்வாறு இயற்கையாக கனிகள் நிறைந்திருந்தால் அந்த கனிகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கிளைகள் நிலத்தை தொட்டு கொண்டு இருப்பது போல, அதாவது காட்சி எப்படி இருக்கிறது என்றால், வறுமையான காலத்தில் தனக்கு உணவளித்தவர்களுக்கு தான் வளமையாக இருக்கிற பொழுது மீண்டும் கொடுப்பது போல, மிடியில் ஆர் நயன் விளைவில் மாற்றுவான், முடியில் ஆர் கனி பொறை பொறா முயன்று என்று பாடல் அமைகிறது. இந்த நிலம் நீரை தந்து தனக்கு உணவளித்து தன்னை வாழ வைத்தது. தன்னுடைய கனியை மீண்டும் இதோ இந்த நிலத்திற்கே தருகிறேன் என்று அந்த மரங்கள் நிறைந்த கனிகள் எல்லாம் பூமியை நோக்கி செல்வது போல, இந்த மக்களும் தாங்கள் வறுமையாக இருந்த பொழுது தங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு மீண்டும் தங்களுடைய வளமையான காலத்தில் உதவி செய்து வாழ்கின்ற வாழ்க்கையுடையவர்களாக இருப்பதை இந்த பாடல் காட்டுகிறது. நன்றி.